السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الله لغفور رحيم. صدق الله العظيم. அல்லாஹுவின் பேரருளால் இன்றைக்கு 9வது தராவீகை அல்லாஹுவினுடைய அருளோடு நாம் நிறைவுபடுத்தி இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு ஓதப்பட்ட பல்வேறு வசனங்களில் நமக்கான ஒரு செய்தியாக இந்த ஆயத்தை எடுத்துக்கொள்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கிற அருள் கொடைகளை, நிஅமத்துக்களை, அருள் சார்ந்திருக்கிற நிஅமத்துக்களை நீங்கள் என்ன நினைத்தால் அதை ஒரு எண்ணுக்குள், ஒரு நம்பருக்குள் உங்களால் எண்ணி முடித்துவிட முடியாது. இன்னல்லாஹ லகஃபூர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் உங்களுக்கு கிருபை செய்யக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று பாவிகளுக்கும் கூட நிஅமத்தை கொட்டி கொடுக்கிற கஃபூராக இருப்பதாக குர்ஆனில் அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி முடிக்கிறான். அல்லாஹினுடைய நிஅமத்துக்கள் ஒவ்வொரு அருள் கொடைகளும் ஒவ்வொரு மனிதர்கள் மீதும் கோடி கோடியாக இருக்கிறது. அதை நாம் மறுக்கவே முடியாது. அல்லாஹு தாலா பல்வேறு நிஅமத்துக்களை ஒவ்வொரு உயிர்களுக்கும் செய்கிறான். அதிலே நிறைய நிஅமத்துக்கள் நம்ம கண்களுக்கு தெரியும், நிறைய நிஅமத்துக்கள் நம் கண்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் நிறைய பேர் நிஅமத்துக்களை நினைத்து பார்ப்பதில்லை, அதற்கு நன்றி செலுத்துவதில்லை என்பதை குர்ஆனில் அல்லாஹ் நிறைய இடங்களிலே சொல்லுகிறான். பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு இருக்கிறத விட இல்லாததுதான் அதிகமாக தெரியும். எது இல்லையோ அதை பற்றி தான் நம்ம நிறைய கவலைப்படுவோம். அழகு இல்லை, கையில் பணம் இல்லை, கார் இல்லை, வீடு இல்லை என்றெல்லாம் இல்லாததை எல்லாம் நாம் பெரிதாக கவலைப்படுவோம். ஆனால் அல்லாஹ் லட்சக்கணக்கில் அருள் கொடைகளை நம் கண்களுக்கு தெரியாமல் கொட்டி கொடுத்திருக்கிறான். ஆனால் அந்த அருள் கொடைகளினுடைய விஷயங்களை நாம் நினைத்து பார்ப்பதும் இல்லை, நன்றி செலுத்துவதும் இல்லை. ஒரு பேப்பர் பேனா கொடுத்து உனக்கு இல்லாத புல்லா எழுதுன்னு சொன்னால் என்னென்னமோ எழுதி கொடுத்துருவோம். இல்லை எனக்கு இது இல்லை, அது இல்லை, இந்த விஷயம் இல்லை, என்ன எல்லாத்தையும் எழுதி கொடுப்போம். ஆனால் இருக்கிறத எழுதுன்னு சொன்னால் நம்ம ரொம்ப ஆக கம்மியாக தான் எழுதுவோம். அருள் கொடைகள் நமக்கு அல்லாஹ் நிறைய கொடுத்துருக்கான். ஒரு கண் செய்கிற அருள் கொடை உலகத்தையே கொடுத்தாலும் ஈடாகாது. அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிஅமத்துக்களும் அல்லாஹ் அக்பர், நமக்கு தெரியாத அருள் கொடைகளை அல்லாஹ் உள்ளே ஆயிரம் ஆயிரம் வைத்திருக்கிறான். எவ்வளவு நிஅமத்துக்கள்! அல்லாஹ் உடலில் 9 ஓட்டைகள் வைத்திருக்கிறான். 9 ஓட்டை, கண் துவாரம், மூக்கு துவாரம், வாய் துவாரம், செவி துவாரம், முன்னால் பின்னால் இருக்கிற துவாரங்கள், இதையெல்லாம் எடுத்து பார்க்கிற போது 9 ஓட்டைகள் இருக்கிறது. ஆனாலும் பாருங்கள், அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, ஒவ்வொரு ஓட்டையிலிருந்தும் ஒவ்வொரு தனித்தனி கழிவுகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான். உடம்புக்கு தேவையில்லாத கழிவுகள் ஃபுல்லாக ஒவ்வொரு ஹோல்ஸ்லிருந்தும் ஓட்டையிலிருந்தும் தனித்தனியாக வருகிறது. என்ன பெரிய நிஅமத்துனா, மூக்கில் வரக்கூடிய கழிவு வாயில வராது, வாயில வர்ற கழிவு கண்ணுல வராது, கண்ணுல வர்ற கழிவு காதுல வராது. மாறி வந்து ஆபத்தாயிரும்.
எவ்வளவு நிஅமத்துகள்! இந்த ஒரு ஓட்டையில் வரக்கூடிய கழிவு ஒன்று வராமல் உடலிலே தங்கிவிட்டால் அந்த உடல் எவ்வளவு தூரம் அது கஷ்டப்படும், எவ்வளவு தூரம் நம்முடைய பணம் காசுகளை கொட்டி கொடுக்க வேண்டும் இருக்கும் என்பதை நாம் யோசித்து பார்க்கிறோம். ஆகவே அல்லாஹ்வுடைய நிஅமத்து என்பது அல்லாஹ் சொல்ல முடியாத அளவிற்கு அல்லாஹ் கொட்டி கொடுத்திருக்கிறான். அதற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதையும் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான். குர்ஆனிலே நன்றி செலுத்து என்பது மட்டும் சொல்லவில்லை, லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்க எனக்கு நன்றி செலுத்தினீங்கன்னா நான் கொடுத்திருக்கிற நிஅமத்தை இன்னும் அதிகமாக்குவேங்கிறான். அப்ப நம்முடைய கண் பார்வை, நம்முடைய பலம், நம்முடைய உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் நமக்கு 2 மடங்கா வேணுமா? அல்லாஹ் கொடுத்திருக்கிற நிஅமத்தை நினைச்சு பாரு, நன்றி செலுத்து, உனக்கு அதிகமாக்குவேங்கிறது அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான். அப்ப நமக்குண்டான எவ்வளவோ நிஅமத்துக்களை அல்லாஹ் செய்திருக்கிறான். மருத்துவமனையில போய் பார்த்தால் எத்தனை செக்ஷன்கள், எத்தனை வியாதிகள், எத்தனை பிரிவுகள். ஆனால் எந்த பிரிவிலையும் அல்லாஹ் நம்மளை வைக்கவில்லை என்று நினைத்து பார்க்கிற போது உலகத்தில் அதைவிட பெரிய அருள் கூட எதுவுமே இருக்க முடியாது. இன்னைக்கு ஒரு கிட்னி பாருங்க, டயாலிஸ் கெட்டு போச்சுன்னு சொன்னால் அதுக்கு எவ்வளவு செலவழிக்கிறோம், அந்த சிறுநீரை சுத்தகப்படுத்துறதுக்கு எவ்வளவு செலவழிக்கிறோம். டயாலிஸ் மிஷின் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது 65 கிலோ, ஒரு பெரிய ஏடிஎம் மிஷின் மாதிரி நிற்க வச்சுருப்பாங்க. அந்த மிஷினை பார்த்தீங்கன்னா அது மனிதனுடைய கிட்னி செய்யக்கூடிய வேலையை ஓரளவுக்கு அது செஞ்சு கொடுக்குது, ஃபுல்லாக இல்லை, ஓரளவுக்கு செஞ்சு கொடுக்குதுங்கிறாங்க. அதனுடைய கிலோ பாருங்கள் 65 கிலோ. ஆனால் அல்லாஹ் வச்சிருக்கானே ஒரு கிட்னி, 2 கிட்னியில் ஒரு கிட்னி தான் செயல்படுது. அது நின்ன உடனே ஆட்டோமேட்டிக்காக அடுத்து செயல்படுற மாதிரி எல்லாம் பொருத்தியிருக்கான். அந்த ஒரு கிட்னி வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 170 கிராம். ஒரு மனிதனுடைய முதிர்ச்சி அடைந்த கிட்னியினுடைய அளவு வந்து 170 கிராம். அது 120 இருக்கலாம், 125 இருக்கலாம், 130 இருக்கலாம். ஆனால் 170 தாண்டறதில்லை. அப்போ ஒரு 170 கிராம் கொண்டிருக்கிற ஒரு கிட்னி அது செய்யக்கூடிய வேலையை இன்னைக்கு 65 கிலோ இருக்கிற மிஷின் செய்யுதுன்னு சொன்னால் அல்லாஹ் எவ்வளவு தூரம் மனிதனுடைய நிஅமத்தை படைத்து செய்திருக்கிறான். அந்த கிட்னியை மனுஷனால் படைக்க முடியுமா? அந்த கிட்னி செய்யக்கூடிய வேலையை வேற ஏதாவது மிஷின் வச்சு செய்ய முடியுமா? 65 கிலோ மிஷின் கூட அந்த கிட்னியினுடைய ஓரளவு வேலையைத்தான் செய்ய முடியும்னு சொன்னால் இப்போ எவ்வளவு பெரிய அருள் கொடைகள் அல்லாஹ் ஒவ்வொருவருடைய உடம்பிலையும் வைத்திருக்கிறான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் தஹ்சுஹா, அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை நீங்கள் எண்ண முடியாதுங்கிறான், நன்றி செலுத்த முடியாதுங்கிறான். அப்படி நீங்கள் நன்றி செலுத்தினீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்குறீங்கிறான். யாரோ ஒருத்தர் கிட்னி ஆப்ரேஷன் பண்ணி ஒரு பெரிய தொகை கட்டி கடைசியாக அவர் வந்து கிட்னி ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கு பிறகு டாக்டர் வந்து சொன்னாராம், நீங்கள் உங்களுக்கு கிட்னி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம், அதனால் நீங்கள் வந்து அதிகமாக இனிமேல் தண்ணி குடிக்கக்கூடாது, உப்பான ஐட்டங்கள் உப்பு சேர்த்துக்க கூடாது, அதே மாதிரி சாப்பாடு வயிறு மட்டும் சாப்பிட முடியாது, காலம் ஃபுல்லாக இந்த மாத்திரை நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கணும், ஒரு நாள் கூட விடக்கூடாது, அதே மாதிரி எந்த பக்கம் கிட்னி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோமோ அந்த பக்கம் அமுக்கி வச்சு படுக்கக்கூடாது, என்னென்னமோ சொல்லியிருக்கிறப்ப அவர் அழுதுருக்கிறாரு. ஏங்க அழுகுறீங்கன்னு கேட்டப்ப தான் சொன்னாராம், என்னுடைய இறைவன் எனக்கு ஒரு கிட்னி கொடுத்தான், ஆனால் அது 70 வருஷம் என் உடம்போட இருந்துச்சு, ஒன்றுமே இல்லை.
ஆனால் ஒரு தடவை அது ரிப்பேர் ஆச்சு, அதை சரி செஞ்சதுக்கு நீங்கள் இவ்வளவு காரணம் சொல்கிறீங்க. ஆனால் ரப்பு ஒரு தடவை கூட நீ இப்படி இரு அப்படி இரு இதை சாப்பிடாதன்னு சொல்லவே இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று தான் சொன்னான், எனக்கு நன்றி உள்ள அடியாராக இதுக்கு நன்றி செலுத்துன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறான், வேறு எதுவுமே செய்யலை. ஆனால் நம்ம ஒரே இந்த ஒரு கிட்னியை மாற்றினதுக்கு நீங்கள் என்னென்னமோ லிஸ்ட்டு கொடுக்குறீங்க, என் ரப்பினுடைய அந்த அருள் கொடையை நினச்சி எனக்கு இப்போ அழுக வருதுன்னு சொல்லி அழுதுருக்கிறார். ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு அருள் கொடைகள் பிடுங்கப்பட்டதுக்கு பிறகுதான் நமக்கு அதனுடைய மதிப்பு தெரிய வருது, அதனுடைய பலகீனங்கள் தெரிய வருது. நன்றாக இருக்கிற போது அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி சொன்ன வார்த்தை, அஃபலா அகூனு அப்தன் ஷக்கூரா, நான் நன்றி சொல்ல அடியாராக ஆக வேண்டுமே, ஆக வேணுமே, ஆகாமல் இருக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு நான் நன்றி உள்ள அடியானாக ஆகணுமேன்னு சொல்லி அழுதாங்க, நன்றி செலுத்தினாங்க. இஸ்லாத்துல நமக்கு மூன்று வகையான நன்றிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று அஷ்ஷுக்ரு பில் லிசான், என்ன விஷயத்தையா இருந்தாலும் முதல்ல அல்லாஹ் எந்த விஷயம் நம்ம கேள்விப்பட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற வார்த்தை சொல்லணும். நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறேன். என்ன செய்றீங்க? விஷயம் வியாபாரம் எப்படி இருக்குது? அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு அல்லாஹ்வுடைய இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை புகழணும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய அந்த நிஅமத்துக்களை நினைத்து நினைத்து நன்றி செலுத்தணும். அதுக்கு அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர். இது நிஅமத்திற்காக வேண்டி நினைத்து அல்லாஹ்விடத்திலே நன்றி செலுத்தக்கூடிய திக்ர். இது வந்து வேற ஒரு நன்மையை நாடி அல்ல, அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நாடி சொல்லக்கூடிய திக்ர், இதை சொல்லலாம். அதே மாதிரி வந்து சுக்குர் செய்யக்கூடிய முதல் விஷயம் நாவினால் சுக்குர் செய்வது, தஸ்பீக் செய்வது. ரெண்டாவது சுக்குர் பில் அமல், அமல்களை கொண்டு செயல்களை கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல். எல்லாம் எனக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருக்க, 2 ரக்காயத்தை நான் உனக்கு சுக்ரியா நபில் சொல்லுகிறேன், எனக்கு ஆரோக்கியமாக கொடுத்துருக்க, எனக்கு இதை கொடுத்துருக்க, உனக்கு திக்ர் செய்கிறேன், எனக்கு ஆரோக்கியம் கொடுத்துருக்க, ஒரு நாள் நோன்பு வைக்கிறேன் என்று அமல்கள் ரீதியாக அல்லாஹ்விற்கு நன்றி கடனை திருப்பி செலுத்துதல். இந்த விஷயத்துக்கு தான் அல்லாஹ் சொல்றான், நான் ஷக்கரத்தும் லா என் ஷக்கரத்தும் லசீதன்னக்கும், யார் உங்களை அதிகமாக நன்றி செலுத்துறீங்களோ அவங்களுக்கு நியமத்தை அதிகப்படுத்துவேங்கிறான். இப்போ இந்த அமல்கள் ரீதியாகவும் அல்லாஹ் உங்களுக்கு சுக்குர் செய்யணும். மூணாவது ஒன்று இருக்கு, எந்த நிஅமத்துக்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானோ அந்த நிஅமத்தை கெட்ட வழியிலே நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு உறுதியாக இருக்கணும். அதாவது எனக்கு கண்ணு, அதை நான் தவறான பார்வை பார்க்க மாட்டேன், எனக்கு அல்லாஹ் இந்த நியமத்தை கொடுத்துருக்கான், தவறான பார்வையை பார்க்க மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்தினுடைய நிஅமத்துக்களுக்கு கெட்டதற்கு பயன்படுத்தாமல் அதை வைத்துக் கொள்வது. ஏன்னா யார் ஒருவர் நிஅமத்துக்களை கெட்ட வழியில பின் வைக்கிறாரோ அல்லாஹ் அவருடைய நிஅமத்தை பிடுங்கிக் கொள்வான் அப்படிங்கிறதும் ஹதீஸில் இருக்கு. ஆகவே இந்த மூன்று விதமுமே அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடையாளம் தான். ஆகவே அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாய் ஆக வேண்டும் என்றால் நம்ம அதிகமாக அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாவினால், அமல்களால், அவனுடைய நிஅமத்தை நினைத்து பார்ப்பதால், அதை தவறான வழியிலே பிரயோகம் படுத்தாமல் வைத்துக் கொள்வதால், இதுவெல்லாம் சக்கரத்தும் லசீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்துங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அதிகப்படுத்துவான் என்று வருகிறது. அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை நீங்கள் என்ன முடியாதும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எல்லாம் வல்ல இறைவன் நன்றி உள்ள அடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.